தண்ணியில் இதை ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் போட்டு பாருங்களேன், நீங்களே ரொம்பவே ஷாக் ஆகிற மாதிரி சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் டெய்லி லைஃபுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Sai's kitchen and useful tips. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வெங்காயம் பூண்டு போட்டு வைக்கிற கூடையில் அந்த இதுக்கு அளவு அதே அளவுக்கு நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் இருந்துச்சுன்னா ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோ. நான் வந்து ரவுண்ட் ஷேப் இருக்கனால ரவுண்ட் ஷேப் கட் பண்ணி 3 ரேக்லேயுமே நான் வச்சு விட்டேன். பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது, நம்ம புதுசு போலவே இருக்கும். நல்லாவே இதே மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நல்லா புதுசு போல் நல்லா மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி கீழே பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயமோ பூண்டோ உருளைக்கிழங்கோ போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் அது கெட்டு போகாமல் முளைக்கட்டாமல் அது பாட்டுக்கு இருக்கும். பூச்சி சின்ன சின்ன பூச்சியுமே வராமலேயும் இருக்கும். நம்மளுக்கு பார்க்க நீட்டாகவும் இருக்கும். ரொம்ப நாள் வரைக்கும் நம்மளுக்கு இது வந்து புதுசு போலயே இருக்கும். நம்ம பேப்பர் விரிக்காமல் கீழே போட்டோம்னா சீக்கிரத்தில் அது வந்து அழுக்கு பட்டுருந்துச்சு ஒரு மாதிரி பழசு மாதிரி ஆயிரும். நம்மளுக்கு பார்க்கவுமே நீட்டாக அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் பழுக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாவக்காய் வாங்கையில் எப்பயுமே முனி பகுதி வந்து லைட்டாக ஒரு க்ரீன் கலரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப டார்க் க்ரீனாக இருந்துச்சுன்னா அது வாங்காதீங்க, லைட் க்ரீனாக இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. பாவக்காய் கசப்பாக இருக்காமல் இருக்கிறதுக்கு மேலே இருக்க ஃபஸ்ட் லேயரை வந்து ஒரு மூடி வச்சு அதை ஃபஸ்ட்டு லேயரை மட்டும் எடுத்து விட்டுருங்க. அது ஃபஸ்ட்டு லேயர் தான் ரொம்ப கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமையல் செஞ்சிங்கன்னா இதில் வந்து கசப்பு தன்மை வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டேட்ஸில் உள்ள இருக்க சீட்ஸை எடுத்திருக்கேன். அந்த சீட்ஸுக்கு பதிலாக ஒரு பாதாம் வந்து தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே வச்சு கொடுத்து விட்டீங்கன்னா டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். பாதாம் சாப்பிடாத குழந்தைங்க கூட பாதாம் சாப்பிட்ருவாங்க. ஆனால் நீங்கள் கொடுத்து விடையில நீங்கள் உள்ள பாதாம் இருக்கிறத சொல்லி கொடுத்து விடுங்க, இல்லைன்னா அதை தூக்கி போட்டுருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 3 டேபிள் ஸ்பூன் கொள்ளுப்பயிறு, அதாவது காணப்பயிறு, இது கூடவே ஒரு 4-5 பட்டையும் போட்டுட்டு இதை நல்லா வாசம் வர வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா சிம்லேயே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை காய வச்சு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ சூப்பராக நம்ம நைஸாக அரைச்சாச்சு. இந்த பவுடர் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நீங்கள் போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் வரைக்கும் இது அப்படியே இருக்கும். இதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஒரு டம்ளர் தண்ணிக்கு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் இதில் போட்டுக்கோங்க. அந்த தண்ணியிலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் பவுடரை போட்டு இதை வந்து ஒரு டம்ளர் தண்ணிக்கு வந்து அரை டம்ளர் வர அளவுக்கு இதை வந்து சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு இதை வந்து ஃபில்டர் பண்ணி இதை வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டைம் குடிச்சிருங்க. காலை எந்திரிச்சோன்னே இந்த மாதிரி பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படிப்பட்ட கொழுப்புனாலும் நம்மளுக்கு சீக்கிரம் கரைஞ்சி வரும். வெயிட் லாஸ் 1 வீக்கில் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். வெயிட் லாஸ்க்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான். நம்ம எக்ஸசைஸ் பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். இந்த இதை மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வெயிட் லாஸ் வந்து சூப்பராக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். டக்குன்னு நம்ம வெயிட்டை வந்து கம்மி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகல் விளக்கில் இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை ஃபுல்லாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து குழந்தைங்க படிக்கிற இடத்துல வந்து நீங்கள் ஒரு ஓரமாக வச்சுட்டிங்கன்னா அந்த கற்பூரம் வந்து காற்றுனால நல்ல ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பு வந்து கொடுக்கும், கவனமும் சிதறாமலும் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கிச்சன்லேயுமே ஒரு ஓரமாக வச்சு நீங்கள் சமையல் செய்யலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி ஊற வைப்போம்ல, அந்த அரிசி ஊற வைக்கிற தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி கீழே ஊற்றிடாமல் இதை வந்து உங்கள் வீட்டில் செடிகள் இருந்துச்சுன்னா அந்த செடிகளுக்கு வந்து ஊற்றி விட்டுருங்க. மேலே அந்த லீஃப்லேயுமே அப்படியே படுற மாதிரி நீங்கள் ஊற்றி விட்டுக்கோங்க. அதே மாதிரி செகண்ட் டைம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இது கூட கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் போட்டு வச்சு நீங்கள் அப்பப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணுவீங்களே, ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்பெல்லாம் இந்த தண்ணியை யூஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா ஃபேஸில் வந்து அப்படி ஒரு க்ளோ கிடைக்கும். ஃபேஸ்மே ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும். இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.